இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி அமாவாசை, பித்ருக்களுக்கு உகந்த நன்னாள். ஜோதிட சாஸ்திரத்தில் பித்ருகாரகன் அப்படின்ட்டு சூரிய பகவானை சொல்லுவாங்க. அப்படி சூரிய பகவானுக்கு உகந்த நன்னாளில் அமாவாசை வர்றது ரொம்பவே விசேஷம். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது பித்ருக்களினுடைய தோஷம் நீக்கி பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தை தர மந்திரம். இதை நம்ம கிழக்கு முகமாக இருந்து தினமும் காலையில் 21 தடவை சூரிய பகவானை பார்த்து சொல்கிறது ரொம்பவே விசேஷம். அந்த மந்திரத்தையும் விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே பித்ருக்கள் ஆனப்பட்டவங்க அவங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கல அப்படின்னா அந்த வீட்டில் சுபிக்ஷம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியமும் நடக்காது. அப்படி பித்ருக்களினுடைய தோஷத்தை நீக்கிற ஒரு மந்திரத்தை நம்ம இப்போது பார்க்கலாம். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் சர்வ பித்ரு தோஷ நிவாரணாய கிளேசம் ஹன ஹன சுகம் சாந்தி தேகி பட் ஸ்வாஹா. இதில் ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம். இதுதான் 4 வேதத்துக்கும் ஆதாரமானது. ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய பீஜ மந்திரம். இது 16 விதமான செல்வங்களையும் நமக்கு தரும். மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் இல்லாமல் குலதெய்வ கடாட்சமும் கிடைக்காது. அதனால இங்கே ஸ்ரீம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சர்வ பித்ரு தோஷ நிவாரணாய, எல்லா விதமான பித்ருக்களுடைய சாபத்திலிருந்தும் தோஷத்திலிருந்தும் நிவாரணம் அளிக்கட்டும். கிளேசம் அப்படின்னா குழப்பம், கஷ்டம். ஹன ஹன அப்படின்னா நீக்கட்டும் அப்படின்ட்டு அர்த்தம். சுகம் அப்படின்னா மகிழ்ச்சி, சாந்தி அப்படின்னா அமைதி, மகிழ்ச்சியும் அமைதியும் தேகி அப்படின்னா எனக்கு அருளுங்க அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தில் பித்ருக்களுக்காக சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.